Hi friends, welcome to our channel. நான் வந்து இன்னும் sunday mrng வந்து கிச்சனில் எழும்புனது என்னெல்லாம் பண்ணுவேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு மார்னிங் எழும்புனதும் டீ வச்சுருவேன். அப்புறம் வந்து என்ன பண்ணுவேன்னா வந்து ஒரு பக்கம் வந்து வெந்நி வச்சுருவேன். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவேன்னா வந்து ஒன் டே முன்னாடி வந்து நம்ம வந்து கழுவி கமத்தின பாத்திரத்தில் என்ன பண்ணுவேன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து எல்லாமே நீட்டாக அந்த பாத்திரம் செல்ஃபில் வந்து அடுக்கி வச்சுருவேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் வந்து சாம்பாரும் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான வெஜிடபிள் எடுத்து வச்சுருக்கேன். வெஜிடபிள் எடுத்து வச்சு அப்புறம் வந்து பருப்பு வெஜிடபிள் எல்லாம் வந்து கட் பண்ணி குக்கரில் போட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து குட்டி பேபிக்காக வந்து அவங்க வந்து வெஜிடபிள்ஸ் துண்டு துண்டாக வந்து சாப்பிட மாட்டாங்க. நான் பருப்பு கூட அதை வேக வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சுட்டு குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் வந்து இட்லி தான் வைக்க போகிறேன். இட்லி வந்து நான் அடுப்பில் வந்து வெந்துட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குட்டி பேபி இட்லி நான் இருந்தாலும் சாப்பிடுவாங்க. அதனால தான் வந்து டெய்லி இட்லி மேக்ஸிமம் வைக்கிறது. அப்புறம் வந்து சாம்பார் வந்து காய்கறி பருப்பெல்லாம் கடைஞ்சு அதை வந்து கடுகு தாளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சுவையாக வந்து சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாரும் அப்புறம் வந்து இட்லி வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்து டுடே வந்து மார்னிங் வந்து என்னுடைய வந்து கிச்சனில் வந்து என்னுடைய ஒர்க் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சி.